வந்து பதவி முக்கியம் இல்லை, மக்கள் தான் முக்கியம்னு ஒரு அறிவிப்பை விட்டுருக்காரு. அதை பற்றி உங்களுக்கு
அவர் நேர்ல இருந்தா நாங்க நல்லா கேட்டுருவேன், மக்களை பத்தி ஏன் இப்படி பண்ணிட்டு எல்லாத்தையும் ஏத்தின்னு உக்காந்துங்கிறாரு.
மக்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. பொங்கலுக்கெல்லாம் எவ்வளவு சந்தோஷமா நீங்களே பாத்துருப்பீங்களாப்பா.
ஆனா மக்கள் முக்கியம் கிடையாது, அப்படி பார்க்கல.
ஜன மக்களுக்கு நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு யாரும் நல்லது பண்ணல.
அவங்க அவங்க குடும்பத்துக்காக அவங்களுக்காக தான் பாடுபடுறாங்கடி, யாரும் மக்களுக்காக பாடுபடல.
ஆட்சியை மக்களுக்கு செயலி எதுவுமே செஞ்சாதான் நாங்க ஓட்டு போட முடியும். ஓட்டுன்னு மட்டும் வந்து கேக்குறாங்க.
இது ஆட்சியா இல்ல காட்சியான்னு ஒன்றும் புரியல.
இப்போ ஸ்டாலின் வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு எல்லாம் வந்து ஒரு மாதிரி தான் இருந்தது. இப்போ டபுள் மடங்கு ஆயிடுச்சுங்க.
இவங்க அப்படி இல்லையே, இவங்க அவங்க தேவைக்கு தானே பண்றாங்க. நாங்க சந்தோஷமா இல்லை.
ஏன்னா எலெக்ஷன் வர்றதுனால அந்த மாதிரி சொல்றாரு, வேற ஒன்றும் கிடையாது, வேற ஒன்றும் இல்லை.
அந்த மாதிரிலாம் வன்முறைலாம் இல்லாத நீக்கினா பொதுமக்கள் நல்லா இருப்பாங்க.
முதல்வர் வந்து அவங்க குடும்பத்துக்கு அவங்க பரம்பரைக்கு மட்டும் நம்ம அறிக்கை விடுறாரு.
இதுன்ற மாதிரி சொல்லிக்கிற மாதிரி ஒன்றும் ஆட்சி இல்லை.
அவர் தான் சந்தோஷமா இருக்கிறார், நாங்கெல்லாம் அழுதுன்னு தான் இருக்கிறோம்.
ரொம்ப நொந்து நூலாகி போய்க்கிறாங்க ஜனங்க. இதுவா ஒரு ஆட்சி? ஆட்சினா நல்லா ஆட்சி இருக்கணும்.
ஹோம் மினிஸ்டர் கிட்ட போனேன், டெப்டி கமிஷனர் கிட்ட போனேன், ஏசி ஆபீஸ்க்கும் போனேன், எல்லா இடத்துக்கும் போனேன். எனக்கு முடிவு கிடைக்கல. என்ன பண்ணலாம்? என் புள்ளைய அடிச்சு சாவடிச்சாங்க.
அதெல்லாம் சும்மான கருத்து. அது சும்மா வெளிப்படையே சொல்லிக்கலாமா, நான் மக்களுக்காக தான் நான் இருக்கிறேன், மக்களுக்காக தான் இருக்கிறேன், அதெல்லாம் சும்மா கதை.
இப்போ என்ன எலெக்ஷன் வர்றதுனால அந்த மாதிரி சொல்றாரு, வேற ஒன்றும் கிடையாது, வேற ஒன்றும் இல்லை.
எங்க அதே மாதிரி தானே இருக்கிறோம். விலைவாசி ஏற்றுக்கிட்டு எல்லாம் பஸ் எல்லாம் ஃப்ரீ விட்டுட்டு விலைவாசி எல்லாம் ஏற்றி தானே வந்துங்கிறாரு. அவர் ஃப்ரீ ஃப்ரீன்றாரு. எல்லாம் வீட்டு வரி, கரண்ட் பில்லு இதெல்லாம் எக்ஸ்ட்ரா தானே போய்ங்குது. எதில் ஃப்ரீ கொடுத்துக்கிறாரு சொல்லுப்பா நீங்க?
முதல்வர் அறிக்கை விட்டுக்கிறாருன்னா முதல்வர் வந்து அவங்க குடும்பத்துக்கு அவங்க பரம்பரைக்கு மட்டும் நம்ம அறிக்கை விடுறாரு. ஜனங்களுன்ட்டு நாட்டை ஆள்ற முதல்வர் இது வரைக்கும் என்ன நல்லது பண்ணிக்கிறான்? ஒண்ணுமே கிடையாது.
மக்கள் தான் முக்கியம் சொல்லலாம், ஆனா மக்கள் முக்கியம் கிடையாது, அப்படி பார்க்கல. அந்த அளவுக்கு வன்முறை நிறைய நடக்குது. அந்த மாதிரிலாம் வன்முறைலாம் இல்லாத நீக்கினா பொதுமக்கள் நல்லா இருப்பாங்க.
இந்த பொங்கலுக்கு என்ன செய்தாரு? 1 கிலோ அரிசி 1 கிலோ சக்கரை எங்களால வாங்க முடியாதா? எங்க வீட்டுல கொயா வரியே கட்டுறது கிடையாது. அதுலயே இப்ப நான் 1000 ரூபாய் கொயா வரி கட்டிக்கிறேன். வீட்டு வரி கொயா வரி எல்லாம் ஏத்தி விட்டாரு.
இந்த ரேஷன் அரிசி கூட கொஞ்சம் நல்லா இருந்தா கூட சாப்பிடலாம். அதுவும் கொஞ்சம் நல்லா இல்லை. அதுவும் வாரத்துல ஒரு 2 நாள் 3 நாள் போடுறாங்க, அதுக்கப்புறமா கடை சாத்திடுறாங்க. பருப்பு இருந்தா இப்போ எண்ணெய் இல்லை, எண்ணெய் இருந்தா பருப்பு இல்லைன்னுன்றாங்க. அந்த மாதிரி இருக்கு.
இது ஆட்சியா இல்ல காட்சியான்னு ஒன்றும் புரியல. என்னென்னவோ அநியாயம் பண்றாங்க. ஆனா நாட்டுக்கு நல்லது செய்யறது கிடையாது, வீட்டுக்கு தான் நல்லது செய்யறான்.
இல்லைன்னா ஆட்சி மாறணும். ஆட்சி மாறினா நடக்கலாம். இப்போ ஸ்டாலின் வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு எல்லாம் வந்து ஒரு மாதிரி தான் இருந்தது. இப்போ டபுள் மடங்கு ஆயிடுச்சுங்க. இல்லை வேணா வேணுமானா ஆட்சி மாறினா புதுசாக யாருன்னா வந்தாங்களா அப்படின்னா ஓரளவுக்கு பண்ணலாம்.
அவர் சொல்லுவார், அவருக்கு என்ன வேலை? நம்ம உழைக்கிறவங்களுக்கு தானே நம்மளுக்கு நம்மளோட அந்த கஷ்டம் நஷ்டம் தெரியும். விலைவாசியை குறைக்கணும்.
எங்க ஆட்சியில மக்கள் எல்லாம் சந்தோஷமா இருக்காங்க.
நாங்க சந்தோஷமா இல்லை.
ஏன் அப்படி சொல்றீங்க?
எப்படி இல்லை, லேடிஸ் பஸ் மட்டுமா 1000 ரூபாய் மட்டும் கொடுத்துட்டா போதுமா? அது இல்லை.
விலைவாசிலாம் இப்போ ஏறிக்கிட்டு தான் இருக்குது. எங்கே இறங்குற மாதிரியே தெரில. எல்லாமே ஏறிடுச்சு. எல்லாம் கரண்ட் பில்லு எல்லாமே தான் ஏறி போச்சு. ஆமாம்.
அரசியல் ஆறாவதுக்காண்டி பேசுறாரா முதல்வர்? எலெக்ஷன் நெருங்குற நேரத்தில் மக்களுக்காண்டி முதல்வர் சொல்றாரு, அதை எதுக்கு எப்படி நினைக்கிறீங்க?
அவர் எழுதி பேசினா மக்கள்கிட்ட வாழ முடியாது, வர எலெக்ஷனில் வந்து ஜெயிக்க முடியாது, பல இது கட்டுப்பாடு இருக்குது.
விலைவாசிலாம் அது ஆட்டோமேட்டிக்காக ஏறுற மாதிரி ஏறிங்கன்னு தான் இருக்குது, ஒன்றும் இறங்குற மாதிரி இல்லை. என்ன என்ன மக்களுக்காக என்ன செஞ்சுட்டு இருக்கிறாரு சொல்லுங்க பார்க்கலாம். இது செஞ்சுக்கிறாரு சொல்லுங்க.
இதோ இப்போ பொங்கலுக்கு கூட இப்போ 1000 ரூபாய் 2000 ரூபாய் கொடுத்துருந்தாங்க. இப்போ அதையும் நிப்பாட்டிட்டாங்க. ஒரு ரூபாய் ஜனங்களுக்குன்றது எதுவும் கொடுக்குறது கிடையாது. இவனுங்க எல்லாமே வந்து அவனுக்கு பரம்பரை பரம்பரையாக வாழையடி வாழையாக வந்து அரசியல் வராங்களே தவிர நாட்டு மக்களுக்கு எதாவது பண்ணணும், ஜனங்களுக்கு எதாவது பண்ணணுன்ட்டு எவனும் வரல.
அவர் என்ன அவர் இது அவர் இதுதான் பாக்குறாரு. மக்கள் இது எங்க பாக்குறாரு அவரு? இல்ல, அவர் நேர்ல இருந்தா நாங்க நல்லா கேட்டுருவேன் மக்களை பத்தி, ஏன் இப்படி பண்ணிட்டு விலைவாசி ஏத்தின்னு ஃப்ரீ பஸ் விட்டுட்டு எல்லாத்தையும் ஏத்தின்னு உக்காந்துங்கிறாரு. அவர் என்ன செய்யறாரு மக்களுக்கு? எதுவும் செய்யலப்பா.
எதை தான் அவர் என்ன செய்தாரு? ஏன் எங்களுக்கு என்ன பண்றாரு சொல்லு? அவங்க சேர்த்துக்கிட்டு தான் அவங்க பாக்குறாங்களே கண்டி ஏன் எங்களுக்கோசம் ஒண்ணுமே செய்யல. அவர் என்ன செய்யறாரு? 1000 ரூபாய் கொடுக்குறாரு, அதுதான் அவர் பெரிய பெருமாறும். மக்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. பொங்கலுக்கெல்லாம் எவ்வளவு சந்தோஷமா நீங்களே பார்த்துருப்பீங்களாப்பா? நீங்களும் 4 இடத்துல கேட்குறீங்களா, உங்களுக்கும் தெரியும்ல எவ்வளோ அழகா செய்யறாரு அப்படின்னு.
மக்கள் தான் தேவை, பதவி தேவையில்ல, மக்கள் தான் தேவை, மக்களுக்கான ஆட்சி தான் நாங்கள் பண்ணி.
மக்களுக்கு தான் ஆட்சி வேணும். ஆட்சியை மக்களுக்கு செயலி எதுவுமே செஞ்சாதான் நாங்கள் ஓட்டு போட முடியும். ஓட்டுன்னு மட்டும் வந்து கேட்குறாங்க. ஜனங்களுக்கு எதுவுமே செய்யாத ஓட்டு மட்டும் வந்து எப்படி கேட்க முடியும்? நாங்கள் எப்படி போடுவோம்?
இன்னைக்கு இத்தனாயிரம் கோடி மக்கள் மேலே திணிச்சிட்டு மூலைக்கு மூலைக்கு கொள்ளாடிக்கிறீங்களே தவிர, ஆனால் பப்ளிக் எதுவும் செய்த மாதிரி தெரில, ஒன்றும் தெரில. அங்கங்கே ரோடு பள்ளம் தண்ணி நிற்க தான் செய்யுது, ஒன்றும் சரி பண்ணுற மாதிரி இல்லை. ஆக மொத்தத்தில் ஜீரோ தான்.
படிச்சுங்க வர ஒரு இளைஞர்கள் வழி ஒண்ணுங்க. இவங்களே இருந்தாங்கன்னா யாரும் ஒன்றே பண்ண முடியாது. இவன் வந்து 100 கோடி திருடுறான்னா இவன் ஒரு 200 கோடி திருடுறான். இப்படி மாற்றி மாற்றி இவங்க இப்படி தான் பண்ணுறாங்களாங்காண்டி யாரும் ஒரு மக்களுக்காக எதுவுமே செய்யலை.
இவங்க அப்படி இல்லையே, இவங்க அவங்க தேவைக்கு தானே பண்றாங்க.
அது எங்கே சரியாக நடக்குது? முறையாக நடக்கலை. டிவியில் பார்க்கும்போது ஒரு ஒரு இதுலையும் பார்த்தா பிரிட்ஜு கட்டல, வீடு வந்து கவர்மெண்ட் எடுத்துன்னு சொல்லிட்டு அவங்க இடிச்சு தள்ளுறாங்க. ஜேசி போட்டு முன்னெச்சரிக்கை கொடுக்கல, முன்னறிவிப்பு கொடுக்கல, அதெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்போ விவசாய போராட்டம் பார்த்தோன்னாக்கா அதெல்லாம் வந்து நிறைய நஷ்டீடு ஆகிப்போச்சு. இது கேட்கணும்னு சொல்கிறாங்க. பல பிரச்சனை இதெல்லாம் பரிசீலனை பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இப்போ பொங்கல் பரிசு ஏற்கனவே வந்து 1000 ரூபாய் கொடுத்துருந்தாங்க. அப்போ அவர் எடப்பாடி அவர் வந்து 2000 ரூபாய் கொடுத்தாரு. அப்போ வந்து 5000 ரூபாய் சொன்னாங்க. இப்போ ஒன்றுமே கிடையாது, எது ஒன்றுமே கிடையாது.
இப்போ அவங்க அப்பா இருந்தான், அவங்க அப்பனுக்கு அப்புறம் இவங்க அப்பா வந்துட்டான், இப்போ இவனுக்கு அப்புறம் இப்போ இவன் வந்துட்டான். இது அப்படியே வாயடி வாழையா வருதே தவிர அரசியலில் வந்து ஒரு மாற்றம் ஒன்று வரணும்.
மக்களுக்காண்டி தான் முதல்வர் பதவி, மக்களுக்காண்டி தான் பண்றேன்.
அதெல்லாம் சும்மாப்பா, அதெல்லாம் இல்லப்பா. அப்புறம் பார்த்தா எல்லாம் இது பண்றாரு அதை பண்றாரு, என்ன பண்றாரு நீங்களே சொல்லுங்க.
அவர் என்ன பண்ணிங்கிறாரு உக்காந்தின்னு எங்களுக்கு ஒன்றும் பண்ணல. நாங்கள் கஷ்டப்படுறது சாப்பிட்டுங்கிறோம், அவ்வளோதான்.
அந்த மாதிரி நான் ரொம்ப நொந்து நூலாகி போய்க்கிறாங்க ஜனங்க. எங்கே பாரு கொலை, எங்கே பாரு கருப்பாய்ப்பு, சின்ன குழந்தைங்க, பெரிய வயசானவங்க. இதுவா ஒரு ஆட்சி? ஆட்சினா நல்லா ஆட்சி இருக்கணும் சொல் பார்க்கலாம். அவங்க அப்பா கூட இவரு ரொம்ப மோசமாகறாரு. அவங்க அப்பா ஒரு வெயில மேல்.
நாட்டுக்கு தான் முதல்வர் இருக்கணும். அவங்க வீட்டுக்கு தான் எல்லாமே செய்கிறாங்க. ஆனால் நாட்டுக்கு எதுவும் செய்யலை. இது வரைக்கும் எங்களுக்கெல்லாம் எதுவுமே செஞ்ச இது இல்லை. இப்போ இந்த பொங்கலுக்கு கூட பரிசு கொடுக்குறாங்க, நாங்களாம் கொடுக்கலையா? ஜனங்க நிறைய பேர் இடத்துல இது சொல்லின்னு கிடக்குறாங்க. இப்போ கொடுக்கல, போன வருஷம் கொடுத்தாங்க, இந்த வருஷம் தரல. கேட்டால் இந்த 1000 ரூபாய் போடுறோம் மகளிருக்கு, அதனால இது. ஆமாம், எல்லாருக்கும் பாதி பேருக்கு வரலையே, பாதி பேருக்கு எழுதி போட்டோம் வரவே இல்லை. அந்த 1000 ரூபாய் போய் கேட்டாங்களாம், ரெண்டாவது எழுதி போட்டாங்களாம், அது வரவே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அதெல்லாம் வேலை நடக்குதாங்கிறது எங்கே போனாலும் லஞ்சம் தான் தலைவிரிச்சு ஆடுது. எது வேலை நடக்க ஒழுங்கா நடக்கிற மாதிரி தெரில. ஒரு சர்டிஃபிகேட் வாங்க போனால் கூட அவனுக்கு 500 ரூபா கொடுத்தா தான் வேலை நடக்கும். இல்லைன்னா நீ 50 முறை அலையணும். அதான் நடக்குது. ஒரு வீட்டு லைசன்ஸ் இது வாங்கினா கூட அதான் நடக்குது. எங்கே போனாலும் எல்லா இடத்துலையும் தலை விரிச்சு ஆடுது, சர்வ சாதாரணமாக இருக்குதுங்க. தண்ணி போகிற மாதிரி லஞ்சம் தலை விரிச்சு ஆடுது தவிர வேலை உருப்படியானது இல்லை.
கரண்ட் பில்லே சொன்னார், நான் வந்து 3 ரூபா குறைக்கிறேன், அது குறைக்கிறேன்ட்டு. இப்போ 3 மடங்கு ஏற்றிட்டாரா காண்டி 3 ரூபா குறையலைங்க, 3 மடங்கு ஏறி இருக்கு விலைவாசி. அவ்வளோதான் சொல்லணும்.
மக்களுக்காண்டி தான் முதல்வர்னு சொல்றாரு அறிவு.
அவர் எல்லாமே சொல்லிடலாங்க, மக்களுக்காக முதல்ல எல்லாம் சொல்லிடலாம். அது நான் கூட சொல்லலாம், மக்களுக்காக முதல்ல நான் நிற்க முடியுமா? தேர்தல் வரத்துக்காக இந்த மாதிரி சொல்கிறாங்க.
சிம்பிளாக சொல்ல போனால் ஆப்போசிட்டில் பாத்ரூம் இருக்குது, கவர்மெண்ட் கட்டி கொடுத்த பாத்ரூம் தானே. ஃபஸ்ட்டுலாம் 5 ரூபாய் வாங்கியிருந்தானுங்க, இப்போ வந்து பாத்ரூமுக்கு 10 ரூபாய் வாங்குறாங்க. இது வந்து மாற்றமா? இது மாற்றம் கிடையாது. ஃபர்ஸ்ட் 5 ரூபாய் வாங்கியிருந்தது இப்போ ஃப்ரீயாக வாங்கியிருந்தா அது ஒரு மாற்றம்னு சொல்லலாம். 5 ரூபாய் இருந்தது 10 ரூபா விலை அதிகமாக போனால் அது மாற்றம் கிடையாது. நம்ம நாடு இன்னும் கீழே தான் இறங்கி போகுது.
ஹோம் மினிஸ்டர்கிட்டும் போனேன், டெப்டி கமிஷனர்கிட்டும் போனேன், ஏசி ஆஃபீஸ்க்கும் போனேன், எல்லா இடத்துக்கும் போனேன். எனக்கு முடிவு கிடைக்கல. என்ன பண்ணலாம்? என் பிள்ளைய அடிச்சு சாவச்சிட்டாங்க. பஞ்சாயத்து ஆஃபீஸாக நான் காய்கறி விற்பேன், கீரை விற்பேன். வீட்டுக்குன்னு 10:30 மணி ஆயிடுச்சு. நான் வீட்டுக்கு போகிறேன். அம்மா ஒன்றுக்கு இருந்துட்டு வரமான்னு சொன்ன அவ்வளோதான். என் பிள்ளை திரும்பி வரல. 3 பேரை வந்து ஆட்டோவில் அடிச்சு தூக்கி ரோட்டில் போட்டாங்க. என்னென்னா ஆக்சிடென்ட்டு.
அவர் தான் சந்தோஷமா இருக்கிறாரு, நாங்கெல்லாம் அழுதுன்னு தான்ப்பா இருக்கிறோம். அவரு தான் ஏசி பங்களா எல்லாம் இருக்கிற சொகுசா இருக்கிறாரு. நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டு தான்ப்பா இருக்கிறோம். எங்களுக்கு அன்னாட வேலைக்கு போனாதான் எங்களுக்கு சம்பளம். வேற என்னப்பா வருது எங்களுக்கு? வேற என்ன வருமானம் வருது சொல்லு?
இப்போ பாரு, இவர் வந்ததுலேருந்து எங்கே பாரு வயசான கேவியும் கூட போக முடியல. அந்த அளவுக்கு ஆட்சி இருக்குது. நாட்டில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு அதெல்லாம் நீ பார்க்க தேவையா? அதெல்லாம் பார்த்தா தான் ஆட்சி நல்ல ஆட்சி எப்படி இருக்குதுன்னு சொல்லலாம். ஆட்சியே கெட்டு போய் கிடக்குது. எங்கன்னா போக முடியல. ஒன்று நெண்டிமா ஒரு வயசு பசங்க போக முடியுதா? ஒரு சின்ன குழந்தை போக முடியுதா சொல்லு? அங்கே டிவி திறந்தாவே இங்கே கற்பழிப்பு, அங்கே கொலை, அங்கே கொலை, இதெல்லாமா ஒரு ஆட்சி? ஆட்சின்னா ஒரு போலீஸாரும் கூட ஒரு செய்ய முடியல. ஆட்சியே ரொம்ப மோசமான நிலைமையில போய் இங்குது இப்போ. போ.
அதெல்லாம் செய்யாத ஆட்சிக்கு எப்படி ஆட்சிக்கு வந்தால் எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்கள் நல்லா செய்கிறோம் செய்கிறோன்றாங்க. எங்களுக்கு எதுவுமே செய்யலை. நாங்கள் ஓட்டுக்கு மட்டும் எப்படி வருவாங்க? ஓட்டு வந்து கேட்டால் ஓட்டு போட மாட்டோம்.
இவர் வந்து 4000 4000 கொடுத்து எதனால 4000 கொடுத்தாரு? அதெல்லாம் சும்மா. அது இப்போ வந்து இந்த வருஷம் இல்லைன்னா கொடுத்தா அடுத்த வருஷம் கொடுக்கலாம். ஏன்னா அப்போ எலெக்ஷன் வருதுன்னா கொடுக்கலாம். மற்றபடியெல்லாம் இதெல்லாம் கொடுக்க முடியாது. அப்படி தான் ஏமாத்தி இருப்பாங்களாங்காட்டி யாரும் ஒன்றும் செய்ய மாட்டாங்க சார். அவர் சொல்லிடலாம், அவங்க மக்கள் அவங்க கட்சிக்காரன் சந்தோஷமா இருக்கலாம், மற்ற மக்கள் யாரும் சந்தோஷமா இல்லை.
பஸ்ஸு ஃப்ரீ விட்டாரு, எல்லாம் விலைவாசி எல்லாம் ஏறி போச்சு. எது கம்மியாக இருக்குது சொல்லுங்க? நாங்கள் இருக்கிறதா இல்லை என்ன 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 சொல்கிறதே எங்களுக்கே புரியல. என்ன பண்ணுறதுனே எங்களுக்கே புரியல. எல்லாத்தையும் ஏற்றின்னு உக்காந்துங்கிறாரு. கேட்டால் மக்களுக்கு தான் பாடுபடுற, மக்களுக்கு தான் பாடுபடுறாரு. அவர் நேரில் இருந்தால் நானே கேட்பேன், நீ யாருக்கு சார் பாடுபடுறீங்க? நாங்கள் உண்மையிலே நான் கேட்டுருவோம். இந்த வாட்டி அவர் வர்றது டவுட்டு தான்ப்பா.
இப்போ அவர் இன்னொரு வாட்டி அவர் வந்து ஆட்சி பிடிக்கிறாருன்னா அது நாங்கள் சொல்ல முடியாது. அது மக்கள்கிட்ட தான் இருக்குது. மக்கள் என்ன பண்ணுறாங்க, அவருக்கு ஓட்டு போட்டு வர வைப்பாங்களா இல்லை இத்தாட அவரை வீட்டுக்கு போவாங்களா, அது நான் சொல்ல முடியாது.
தமிழ்நாடுக்கு நல்லது செஞ்சா போதும், வேற எதுவும் சொல்லல.
திராவிட முன்னேற்ற கழகம்னா
எனக்கு வந்து மோடி சாரை பிடிக்கும்.
ஜெயலலிதாவை பொறுத்த வரைக்கும் அவங்க கிங் ஆஃப் லேடி.
ஓட்டு போடுறதுங்கிறது அது அப்போதைக்கு டிசைட் பண்ண வேண்டிய
யார் ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தி அவங்க மனசுல பதிக்கிற மாதிரி சொல்றாங்களே அதை தான் முதல்ல பார்ப்பாங்க.